டிட்வா புயலால் சேதமடைந்த நாடு முழுவதும் உள்ள மத வழிபாட்டு தலங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான கட்டியெழுப்புவோம் ஒன்றிணைந்த உறுதியுடன் தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் மாத்தளை மாவட்ட விகாரைகளின் புனரமைப்பு பணிகள் ஜனாதிபதி தலைமையில் இன்று மாலை ஆரம்பிக்கப்பட்டன. மாத்தளை கவட்டயாமுன புராண ரஜமகா விகாரையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
අපි නීතිය කාටත් සමාන රටක් හදනවා. ඒක මොනතරම් ඉහළ පුටුවල හිටියද, කොයි කාලේ හිටියද, මොනතරම් ලෙස විරාජමාන වැජඹුණත් කියන එක අපි බලන්නේ නෑ.
சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்ற நாட்டை உருவாக்குவோம். எவ்வாறான உயர் பதவிகளில் இருந்தாலும், எந்த காலப்பகுதியில் இருந்தாலும், எவ்வாறான சிறப்பு வாய்ந்தவர் என்பதை நாம் பார்க்கப் போவதில்லை.
නීතිය ඉදිරියේ හැම කෙනාම සමානයි. නීතිය විතරක් තිබිලා වැඩක් නෑ. පුරවැසියාට දැනෙන්න ඕන නීතිය ක්‍රියාත්මක වෙන රටක් තිබෙන බව.
சட்டத்திற்கு முன்பாக அனைவரும் சமன்.
පුරවැසියා නීතියට යම් බියක් දක්වන්න.
சட்டம் மாத்திரம் இருந்து பயனில்லை.
මා මේක කරොත් වැරදි, මට දඬුවමක් ලැබෙනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் நாட்டிலேயே நாம் வாழ்கிறோம் என்பதை நாட்டில் உள்ள பிரஜைகள் அறிந்து கொள்ள வேண்டும்.
නමුත් අපි සමාජය කොතෙන්ද ගිහිලා තිබෙන්නේ? ඉහළම අය නීති කඩනකොට පහළම අය නීති සැලකිල්ලට භාජනය කරන්නේ නැහැ.
பிரஜைகள் சட்டத்துக்கு அடிபணிந்து வாழ வேண்டும்.
ඒ නිසා අපේ රටේ නීතියේ විනය, නීතියේ විධානයේ ආධිපත්‍ය මුළුමනින්ම බිඳ වැටලා තිබුණා.
நான் இதனை செய்தேன், இது தவறு, எனக்கு தண்டனை கிடைக்கும் என அந்த பிரஜை உணர வேண்டும்.
අපි නැවත නීති විධාන ආධිපත්‍ය තහවුරු කරනවා.
எனினும் இந்த சமூகம் எதனை நோக்கி பயணிக்கிறது?
එයා මොන උසස් නිලතලයේ දරුවද, කවර දරුවද, මොන දේ කළාද වැඩක් නෑ.
உயர் பதவியில் இருக்கின்ற அனைவரும் சட்டத்தை தகர்க்கும் போது கீழ்மட்டத்தில் உள்ளவர்கள் சட்டத்தை பொருட்படுத்தாமல் செயற்படுகின்றனர்.
නීතිය හමුවේ වැරදිකරු නම් අපි අධිකරණ හමුවේ දඬුවම් ලබා දෙනවා. ආර්ථික ලබා ගන්නා ජයග්‍රහණ පහළට ගලා ගැනීම තමයි අපේ ප්‍රතිපත්තිය.
இதனால் எமது நாட்டில் சட்டவாட்சி முழுமையாக வீழ்ச்சி அடைந்திருந்தது.
එහෙම නැතුව ආර්ථික ජයග්‍රහණ දැන් එකක් අපිට ලොකු දත්ත වලින් පෙන්නලා ප්‍රමාණවත් සැලසුම්.
நாம் கட்டாயமாக சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவோம். யார் எந்த உயர் பதவியில் இருந்தாலும் எவ்வாறான விடயங்களை செய்திருந்தாலும் சட்டத்துக்கு முன்பாக அவர் தவறிழைத்தவர் என அறிவிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு தண்டனையை பெற்றுக் கொடுப்போம்.
අනේ සැලසුම් හදද්දී මට දඬුවමක් ලැබෙනවා. නමුත් අපි සමාජය කොතෙන්ද ගිහිල්ලා තිබෙන්නේ? ඉහළම අය නීති කඩනකොට පහළම අය නීති සැලකිල්ලට භාජනය කරන්නේ නැහැ.
பொருளாதார வறட்சியின் பலனை நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது வெற்றி.
ඒ නිසා අපේ රටේ නීතියේ විනය, නීතියේ විධානයේ ආධිපත්‍ය මුළුමනින්ම බිඳ වැටලා තිබුණා.
அவ்வாறன்றி பொருளாதார வறட்சியை வெறுமனே சொற்களில் மாத்திரம் கூறுவதால் பலனில்லை.
අපි නැවත නීති විධානයේ ආධිපත්‍ය තහවුරු කරනවා. එයා මොන උසස් නිලතලයේ දරුවද, කවර දරුවද, මොන දේ කළාද වැඩක් නෑ.
அதற்கான திட்டங்களை தயாரித்து வருகிறோம். திட்டங்களை தயாரித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலேயே டிட்வா புயல் ஏற்பட்டது.
නීතිය හමුවේ වැරදිකරු නම් අපි අධිකරණ හමුවේ දඬුවම් ලබා දෙනවා. ආර්ථික ලබා ගන්නා ජයග්‍රහණ පහළට ගලා ගැනීම තමයි අපේ ප්‍රතිපත්තිය.
எமது வரவு செலவு திட்டத்தை முழுமையாக மாற்றியமைத்து அனைத்து நிதியையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் என முன்னாள் தலைவர்கள் கூறுவதை கண்டேன்.
එහෙම නැතුව ආර්ථික ජයග්‍රහණ නේද? නිකන් අපිට ලොකු දත්ත වලින් පෙන්නලා ප්‍රමාණවත් නෑ. ඒ නිසා අපි සැලසුමක් තියෙනවා.
மக்களுக்கு முன்னுரிமை அளித்தே வரவு செலவு திட்டத்தை தயாரித்தேன்.
අනේ සැලසුම් හදමින් තිබුණු වෙලාවේ තමයි මේ කුණාටුව ඒක සමහර අය සාකච්ඡාවක් කරලා මම දැක්ක හිටපු නායකයෝ එළියේ ඉඳන් කිව්වා.
அந்த வரவு செலவு திட்டத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் மாற்றியமைக்க தேவையில்லை. அந்த வரவு செலவு திட்டத்தை அவ்வாறே பாதுகாத்து முன்னோக்கி செல்வோம்.
දැන් සම්පූර්ණ අපේ අයවැය ලේඛනය වෙනස් කරලා ඒ සල්ලි ඔක්කොම මේකට දාන්න ඕන කියලා.
டிட்வா புயல் ஏற்படுத்திய பாதிப்புகளுக்கான நிதியை எவ்வாறு தேடுவது என யோசித்தோம்.
මම යට ගිය අරමුණු වල තමයි අයවැය ලේඛනය හැදුවේ. අපි ඒ අයවැය ලේඛනය කිසිසේත්ම වෙනස් කළේ.
அந்த சந்தர்ப்பத்தில் நமது திரைசேரியில் 1200 பில்லியன் ரூபாய், அதாவது 1200 கோடி ரூபாய் கையிருப்பில் இருந்தது.
ඒ අයවැය ලේඛනය ඒ විදියටම ආරක්ෂා කරගනිමින් අපි කල්පනා කරා ඩිට්වා වල විනාශයට කොහොමද මුදල් හොයන්නේ?
அதிலிருந்து 50,000 கோடி ரூபாவை எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கினோம்.
අන්න ඒ වෙලාවේදී තමයි අපේ භාණ්ඩාගාරයේ එකවුන්ට් එකේ තිබුණා බිලියන 1200 කෝටි 1,20,000.
இலங்கையில் ஏற்பட்ட எந்தவொரு அனர்த்தத்திலும் இவ்வாறான பாரியதொரு தொகை நிதி செலவிடப்படவில்லை.
ඒකෙන් අපි කෝටි 50,000ක් වෙන් කරා දිට්වා කුණාටුවට. ඒක ලංකාවේ කිසිදු ව්‍යසනයකදී මේ තරම් මුදල් ප්‍රමාණයක් වෙන් කරලා නැහැ.
அதேபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட நிதியை விடவும் அதிகூடிய நிதியை பெற்றுக் கொடுக்க தீர்மானித்தோம்.
ඒ වගේම ඒ අලාභ හානියට පත්වෙච්ච හැම කෙනාගේම ජීවිතය යලි නගා සිටුවීම සඳහා මීට පෙර සෑම ආපදාවකදී ව්‍යසනයකදීම ලබා දෙන මුදලට වඩා වැඩි මුදලක් අපි ලබා දෙන්න තීරණය කළා.
யாரையும் கைவிடாமல் 50,000 கோடியை ஒதுக்கினோம். வீடுகளை இழந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாவை பெற்றுக் கொடுக்க தீர்மானித்தோம். அதேபோன்று வீடுகளுக்கு எவ்வாறான சேதங்கள் ஏற்பட்டிருக்குமாயின் 5 லட்சம் ரூபாவை பெற்றுக் கொடுக்க தீர்மானித்தோம்.
කිසි කෙනෙක් අත්අරින්නේ නැතුව අපි කෝටි 50,000 වෙන් කළා. අපි ලක්ෂ 50ක් දෙනවා නිවසක් අහිමි වෙච්ච කෙනෙකුට.
எமது நாட்டு மக்களை நாமல்லவா பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ඒ වගේම නිවසකට අලාභ හානි වෙලා තියෙනවා.
அதற்காகவே அரசாங்கங்கள் அமைக்கப்படுகின்றன.
කුමන ප්‍රමාණය අලාභ හානි වෙලා තිබ්බත් අපි ලක්ෂ 50ක් දෙන්න තීරණය කළා.
மக்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காகவும் நாட்டை முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்துவதற்காகவுமே அரசாங்கங்கள் அமைக்கப்படுகின்றன.
අපේ රටේ මිනිස්සු අපි බලා ගන්න ඕනේ නැද්ද? අපි බලා ගන්න ඕන. ආණ්ඩුව හදන්නේ ඒක. ආණ්ඩුව හදන්නේ ජනතාව බලා ගන්න, ජනතාවගේ ජීවිතය රට මීට වඩා හොඳ තත්ත්වයකට පත් කරන්න.
பேரழிவுக்கு மத்தியிலும் அதனை நாம் செய்துள்ளோம்.
ඉතින් අපි මේ ව්‍යසනය හමුවෙත් අපි ඒ කාර්යභාරය මුල පුරලා තිබෙන එකට අත තියලා තියෙනවා.
டிட்வா புயலால் மாத்தளை மாவட்டத்தில் 51 மதஸ்தலங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. சேதமடைந்த மதஸ்தலங்களை மீண்டும் புனரமைக்கும் பணிகள் இந்த திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றன. மல்வத்து தரப்பின் மாத்தளை மகாசபையின் பிரதம சங்கநாயக்க மகளகொட்டுவே விமலதம்ம நாயக்க தேரர், அஸ்கிரி தரப்பின் மாத்தளை மகாசபையின் பிரதம சங்கநாயக்கர் கொஸ்கொல்லே சீலரத்ன தேரர், அகில இலங்கை சாசன ரட்சக குழுவின் செயலாளர் முகுணுவெல அனுருத்த தேரர், கவட்டையாமுன ரஜமகா விகாரையின் விகாராதிபதி அகில இலங்கை சமாதான நீதவான் உடுமுள்ளி சுமணநாயக்க தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச மக்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
වැඩ කරා යනව නේද? ආයිබෝන් ආයිබෝන්. හරි. අපි යනවා හොඳේ. පුතේ.